ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
தற்போது வந்துள்ள ஒரு முக்கிய செய்தி. Waqf திருத்த சட்டத்திற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்குகள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அமர்வில் விசாரணை. Waqf சட்டம் என்பது Waqf நிலத்தை பாதுகாப்பதற்கானது. ஆனால் புதிய Waqf திருத்த சட்டமானது Waqf நிலத்தை கைப்பற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது என மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் வாதம். எந்த செயல்முறையையும் பின்பற்றாமல் பறிமுதல் செய்யும் வகையில் சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. Waqf சொத்தின் மீது ஒருவர் பிரச்சனையை கிளப்பினால் அதன் மீது அரசு அதிகாரி முடிவு செய்யும் வரை அது Waqf சொத்தாக இருக்காது. Waqf என்றால் கடவுளுக்காக கொடுக்கப்படும் ஒரு கொடை அல்லது நன்கொடை. அவ்வாறு கடவுளுக்கு அர்ப்பணிப்பதை யாராலும் மாற்ற முடியாது. ஒரு முறை Waqf என்று வழங்கினால் அது எப்போதும் Waqf தான் என கபில் சிபல் வாதம். பழைய Waqf சட்டத்தில் Waqf நிலத்தை பதிவு செய்வது என்பது கட்டாயமா என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பினார். பழைய சட்டத்தின்படி நிலத்தை பதிவு செய்வதற்கு ஷால் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது என கபில் சிபல் பதிலளித்தார். மேலும் பழைய Waqf சட்டத்தின்படி முத்தவள்ளி என்பவர் பதிவு செய்ய வேண்டும். அவ்வாறு அவர் செய்யவில்லை என்றால் அவரை நீக்கி நடவடிக்கை எடுக்கப்படும் என கபில் சிபல் தெரிவித்தார். மேலும் புதிய சட்டத்தின்படி Waqf தானம் கொடுக்க ஐந்து ஆண்டுகள் இஸ்லாமியராக இருந்திருக்க வேண்டும் என ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. ஒருவர் இறக்கும் போது வக்ஃபுக்கு தானம் கொடுக்க நினைத்தால் அவர் இஸ்லாமியராக நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இது அரசமைப்புக்கு முரணானது என கபில் சிபல் வாதிட்டார். பழங்குடியினர் சொத்துக்களை கொடுக்க முடியாது என புதிய சட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழங்குடியினராக இருக்கும் ஒருவர் இஸ்லாமியராக மாறியதற்கு பிறகு தனது மத கடமையை செய்ய வேண்டும் என நினைத்தால் அதற்கு புதிய சட்டம் தடையாக இருக்கிறது என கபில் சிபல் தெரிவித்தார். Waqf சொத்தை உருவாக்கியவர்கள் பெயர், தேதி போன்ற விவரங்களை வழங்கினால்தான் இப்போது பதிவு செய்ய முடியும், இணையத்தில் வெளியிட முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. அப்படியென்றால் இருநூறு ஆண்டுகள் முந்தைய சொத்துகளின் விவரங்களை எப்படி பெற முடியும் என கபில் சிபல் கேள்வி எழுப்பினார். புதிய Waqf சட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ள த்ரீ டி த்ரீ இ பிரிவுகள் நாடாளுமன்றத்தில் மசோதா நிறைவேற்றுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு சேர்க்கப்பட்டது. அது குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தப்படவில்லை என கூட்டுக்குழு முன்பாகவும் அது விவாதிக்கப்படவில்லை என கபில் சிபல் வாதிட்டார். இந்த பிரிவுகள் மீது நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தப்படவில்லையா என தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பினார். அதற்கு கபில் சிபல் இல்லை என்று தெரிவித்தார்.
Waqf வாரியத்தில் முன்னர் உறுப்பினர்களாக இருந்தவர்கள் அனைவரும் இஸ்லாமியர்கள். ஆனால் புதிய சட்டத்தின்படி பெரும்பாலான உறுப்பினர்கள் இஸ்லாமியர் அல்லாதவர்கள். இரண்டு நீதிபதிகள் உறுப்பினர்களாக இருக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. அவர்களும் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களாகவே இருக்க அதிக வாய்ப்புள்ளது. அதேபோல ஹிந்து கோவில்களை நிர்வகிக்கக்கூடிய வாரியங்களில் ஹிந்துக்கள் அல்லாதோர் உறுப்பினர்களாக இருக்க முடியுமா என்று கபில் சிபல் கேள்வி எழுப்பினார். அப்படியென்றால் புத்தகயாவில் நிர்வாகத்தில் இருப்பவர்கள் அனைவரும் ஹிந்துக்கள் தானே என நீதிபதிகள் பதில் கேள்வி எழுப்பினர். புத்தகயாவை இதனுடன் ஒப்பிட முடியாது. அது வழிகாட்டு தலம். புத்த மதத்தை சார்ந்தவர்களுக்கும் பொதுவானது என்பதை புத்தகயா சட்டம் தெளிவுபடுத்தியுள்ளது என கபில் சிபல் விளக்கமளித்தார். ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி காலத்தில் கூட Waqf தொடர்பான விவகாரத்தில் நடைமுறைகளை மாற்றவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து ஆகிய ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட சட்ட திருத்தங்களில் கூட Waqf விவகாரத்தில் எந்த மாற்றமும் கொண்டு வரவில்லை என மூத்த வழக்கறிஞர் ராஜீவ் தவான் வாதம். ஆனால் புதிய சட்டத்தில் இஸ்லாமியர்களுக்கு ஏன் இத்தனை கட்டுப்பாடுகள்? முதல் முறையாக ஒரு மதம் என்றால் என்ன என்ற புதிய விளக்கத்தை கொடுத்து மத சட்டம் மாறுவரை மறுவரை செய்யப்பட்டுள்ளது. இந்த பெரிய அளவிலான மாற்றத்திற்கான தேவை என்ன என்று ராஜீவ் தவான் கேள்வி எழுப்பினார். ஒவ்வொரு மதத்திலும் அறக்கட்டளைகள் உள்ளன. அதில் எந்த மதத்தின் அறக்கட்டளை சென்ற ஐந்து ஆண்டுகளாக நீங்கள் இந்த சமயத்தை பின்பற்றுகிறீர்களா, அதை சரியாக பின்பற்றுகிறீர்களா என்பதை நிரூபிக்க சொல்லுகிறது என அபிஷேக் மனு சிங்வி கேள்வி எழுப்பினார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுக்கு முன்னர் Waqf சொத்துக்கள் கண கணக்கில் இல்லாத அளவுக்கு அதிகரித்துள்ளது. மத்திய அரசு முதலில் வாதத்தை முன்வைத்தது. ஆனால் அது தவறானது. Waqf சொத்துக்கள் விவரம் தொடர்பாக இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட போர்ட்டல் செயல்முறையை புதிய சொத்தாக கருதுகிறார்கள் என அபிஷேக் மனு சிங்வி வாதிட்டார். ஒரு குறிப்பிட்ட காலம் இஸ்லாத்தை பின்பற்றியிருந்தால் வக்ஃபுக்கு சொத்து தானம் வழங்க முடியும் என்று கூறுவது அரசமைப்பு வழங்கியிருக்கக்கூடிய அடிப்படை உரிமையை மீறும் செயலாகும். இவை அனைத்தும் சூழ்ச்சியானவை என மூத்த வழக்கறிஞர் அசீபா அகமதி வாதிட்டார். இந்த வழக்கின் விசாரணை நாளை ஒத்திவைக்கப்படுவதாக உச்சநீதிமன்றம் அறிவித்தது.